ஹலோ நண்பர்களே, வணக்கம். இது உங்கள் நாணயம் தமிழ். இன்றைக்கி என்ன பயனுள்ள தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்றதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம வந்து ரெகுலர் அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். ஒரு ஒரு நாணயங்களையும் பற்றியும் சரியான மார்க்கெட்டில் என்ன விலை போகுது அப்படின்றத சரியான விலை அளவை நம்ம வந்து சொல்லிகிட்டு இருக்கோம், சரிங்களா? ஒரு வியூஸ்க்காக பார்த்தீங்கன்னா நாணயம் வந்து 1.5 லட்ச ரூபா போகும், 2 லட்ச ரூபா போகும், 3 லட்ச ரூபா போகும்னு சொல்லிட்டு தவறான தகவல் வந்து நிறைய வந்து யூடியூப்பில் அந்த மாதிரி வீடியோஸ் இருக்குது. நம்ம சேனலில் அந்த மாதிரி கண்டிப்பாக வந்து ஒரு தவறான தகவல் வந்து கொடுக்க மாட்டோம். சரியான தகவல், சரியான விலை விவரம் மட்டும்தான் உங்களுக்கு வந்து நான் வந்து சொல்லுவேன். ஸோ இதில் வந்து 100% நீங்கள் வந்து நீங்களும் பயனடைஞ்சிக்கலாம். இதை பற்றி அவேர்னஸ் இல்லாமல் நிறைய மக்கள் வந்து ஏமாந்துட்டுருக்காங்க. இந்த நாணயம் வந்து இது ஒரு ஸ்கேமாகவே போயிட்டுருக்கு. இதை வச்சு நிறையா ஸ்கேம் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து நம்மளுடைய சேனலை வந்து ஷேர் பண்ணுங்கள். நிறைய அவேர்னஸ் வீடியோஸ், அவேர்னஸ் மீன்ஸ் இந்த காயினோட விலை என்ன போகும் அப்படின்றத வந்து தெளிவாக நான் சொல்லிடுவேன். கண்டிப்பாக அதுலேருந்து விலை அதிகமாகவோ கம்மியாகவோ போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. மேபி 1-2 இதாக இருக்கலாம். மற்றபடி நம்ம ஒரு 95% வர நாணயங்களை பற்றி நம்ம வீடியோவில் போகிற நாணயங்களை வந்து கரெக்டாக சொல்லிடுவோம், சரிங்களா? ஸோ இந்த நாணயம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சத்ரபதி சிவாஜி நாணயம், சரிங்களா? 2 ரூபா காப்பர் நிக்கலில் வரக்கூடிய நாணயம். இந்த மாதிரி தலைவர்கள் படம் போட்டு வர்றது கமமரேட்டிவ் நாணயம், சரிங்களா? அதாவது அவங்களுடைய நினைவாக வந்து அந்த நாணயங்கள் வந்து அச்சிடப்படும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அந்த பிரிண்ட் உங்களுக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். சத்ரபதி சிவாஜி 1999 அந்த இயர் போட்டிருக்கு பார்த்தீங்களா? ஸோ இயர் போட்டிருக்கும். இந்த நாணயங்களில் வந்து மெயினாக நம்ம பார்க்க வேண்டியது மின்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். அந்த சத்ரபதி சிவாஜியோட கீழ்ப்பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு மின்ட்டு தெரியுதா? ஸோ அது வந்து டைமண்ட் மார்க். உங்களுக்கு வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல, அது டைமண்ட் மார்க். ரெண்டாவது இந்த நாணயம் வந்து யூஸ் பண்ணிட்டுங்களா, சர்க்குலேஷனில் போய் யூஸ் பண்ணனால அந்த மின்ட்டு மேபி வந்து மாறுறதுக்கான, அதாவது கொஞ்சம் தேஞ்சிரும், அதோட அந்த டைமண்ட் மார்க் ஷேப் வந்து மாறி நொய்டா மின்ட்டாக மாறும், இந்த மாதிரி இருக்கும். மின்ட் பற்றியெல்லாம் நான் உங்களுக்கு போக போக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நான் நம்ம வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி தகவல்கள் வந்து நீங்களே தெரிஞ்சுக்கிடுவீங்க, சரிங்களா? நீங்கள் 4 பேருக்கு போய் எக்ஸ்பிளைன் பண்ணலாம், அந்த அளவுக்கு நம்ம டீட்டெயிலாக வந்து சொல்லுவோம், சரிங்களா? இந்த சத்ரபதி சிவாஜி நாணயம் நான் வச்சுருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மும்பை மின்ட்டு தான் வச்சுருக்கேன். இதில் நீங்கள் ஹைதராபாத் மின்ட் வச்சுருந்தீங்க அப்படின்னா, ஹைதராபாத் மின்ட்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்டார் மின்ட்டு, சரிங்களா? உங்களுக்கு நான் அது சைடில் கொடுக்குறேன் பாருங்கள். ஸ்டார் மின்ட்டு, ஹைதராபாத் மின்ட்டு, சிவாஜி நாணயம் 2 ரூபா சிவாஜி நாணயம் தான் ஸ்டார் மின்ட் வச்சுருக்கீங்க, ஃபுல் கண்டிஷனில் வச்சுருக்கீங்க அப்படின்னா தாராளமாக 2000 ரூபா போகும் கைஸ். இல்லை யூஸ்டு கண்டிஷன் தான் இருக்குது, இப்போ இந்த நாணயம் இருக்குது பார்த்தீங்களா, இதே கண்டிஷனில் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு 800லேருந்து 1000 ரூபா கன்ஃபார்மாக போகும், சரிங்களா? ஸோ ஃபுல் கண்டிஷனில் வச்சுருந்தீங்கன்னா 2000 ரூபா சாலிடாக போகும். இந்த கண்டிஷனில் வச்சுருந்தீங்கன்னா 800லேருந்து 1000 ரூபா கன்ஃபார்மாக போகும், சரிங்களா? அதாவது சிவாஜி நாணயம் ஹைதராபாத் மின்ட் நல்லா வச்சுக்கோங்க. இந்த மும்பை மின்ட்டு விலை வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமே 20 ரூபா தான் போகும். நல்ல கண்டிஷனில் இருக்குது, நியூவாக இருக்குது, யூஎன்சி கண்டிஷனில் அச்சடித்த மாதிரியே இருக்குது அப்படின்னா 100 ரூபா, 150, 200, அது வந்து தேவையை பொறுத்து அந்த வாங்குகிற கஸ்டமர் பொறுத்து ஒரு 200 ரூபாய்க்கு கூட வாங்குகிற ஆளுகளும் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இப்போ என் கையில் வச்சுருக்கிறது பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 ரூபா 12 ரூபா வந்து ரீட்டைல் ப்ரைஸுன்றது ஒரு 20 ரூபா வர போகிறதுக்கான 20, 25 வரை போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே.
ஸோ இந்த நாணயம் உங்கள் கையில் கிடைத்தால் கண்டிப்பாக நாணயத்தை மிஸ் பண்ணிடாதீங்க, வச்சுருங்க. ஃப்யூச்சரில் விலை வந்து நீங்கள் நம்ம நண்பர்கள் வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஒரு நாணயம் கையில் கிடச்ச உடனே அதோட விலை மதிப்பு தெரியாமல் அதை விற்கிறதுக்கு முயற்சி பண்ணிடுறாங்க. உடனே இதை வந்து விற்கணும், உடனே இதை விற்று நம்ம வந்து அந்த காசை பார்த்துடணும். அதாவது என்ன, அவங்களுக்கு வந்து என்ன கஷ்டமோ தெரியல, அந்த காசு வந்துச்சுன்னா நம்ம ஒரு இதை பண்ணலாம், ஒரு கடன் முடிக்கலாம் அல்லது வீட்டு வாடகை கொடுக்கலாம், இந்த மாதிரிலாம் வந்து நினச்சிட்ருக்காங்க. ஸோ அது வந்து ஏமாத்துறவங்களுக்கு இன்னும் ரொம்ப வசதியாக போயிடுது. அதனால் ஈஸியாகவே வந்து ஏமாந்துடுறாங்க. ஸோ பாருங்கள், நாணயங்களுக்கு உங்கள் கைக்கு வந்துச்சுன்னா பெரும்பாலும் உடனே அதை விற்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணாதீங்க. நீங்கள் நாணயங்களை வச்சுருக்க வச்சுருக்க கண்டிப்பாக அதனுடைய விலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உயரத்தான் போகுது, சரிங்களா? அதனால் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. நாணயங்கள் சேகரிப்பு பண்ணுங்கள், நாணயங்களை வந்து சேகரிங்க. அதே நேரத்தில் நீங்கள் நாணயம் சேகரிப்பு அப்படின்றது வந்து ஒன்லி நமக்கு வந்து இந்த விலை கூடுறது குறையிறது இது சம்மந்தப்பட்டதும் இல்லை, இது வந்து ஹிஸ்ட்ரி சம்மந்தப்பட்டது, சரிங்களா? ஒவ்வொரு நாணயமும் வந்து ஒவ்வொரு ஹிஸ்ட்ரி சொல்லுவோம். இப்போ சத்ரபதி சிவாஜி யார் அப்படின்றத நீங்கள் தேடினீங்கன்னா அது ஒரு பெரிய ஹிஸ்ட்ரியாக இருக்கும். ஸோ அதை நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு இப்போயே இந்த நாணய சேகரிப்பு நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் எடுத்து அவங்கள வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக கொண்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க ஹிஸ்ட்ரியில் வந்து ரொம்ப வந்து இதாக இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு ஒரு நாணயத்துக்கும் வேறு வேறு இது இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு நாணயத்துக்கும் ஒவ்வொரு வரலாறு இருக்குது, சரிங்களா? வெறும் தலைவர்கள் படம் மட்டுமே கிடையாது, நிறைய மூமெண்ட்டு. இப்போ இண்டோ ஆஃப்ரிக்கா வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான ஒரு அந்த ஃபோரம் சமிட்டுன்னு ஒரு நாணயம் இருக்குது. மகாத்மா காந்தி வந்து ஆஃப்ரிக்கா போகிறப்ப இருந்த அந்த எங்கேஜ் ஃபோட்டோ வரல நாணயம் ஒரு நாணயம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய நாணயங்கள் இருக்குது. அதெல்லாம் நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருப்போம், சரிங்களா? ஸோ மறக்காமல் நீங்கள் எனக்கு பண்ண வேண்டியது சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள். வீடியோ நீங்கள் லைக் பண்ண லைக் பண்ண தான் நிறைய பேர்கிட்ட வீடியோ எடுத்து கொண்டு போய் காமிக்கும். என்னுடைய எஃபோர்ட் வந்து நம்ம வந்து நிறைய பேருக்கு நம்ம கொண்டு போய் சேர்க்கணும் நண்பர்களே. எல்லாத்துக்கும் வந்து பயனுள்ளதாக இருக்கணும். அதாவது நம்ம வந்து சரியான தகவல்களை மட்டும் கொண்டு போய் சேர்க்கணும், யாரும் வந்து ஏமாந்துடக்கூடாது. அதே நேரத்தில் அவங்க கைக்கு வர்ற நாணயம் ஜஸ்ட்டு சர்க்குலேஷன்லேருந்து கைக்கு வர்ற நாணயங்களை நம்ம சேமித்து வைக்கிறதுல என்ன இருக்குது, என்ன நண்பர்களே, அதை பற்றி உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். So subscribe, support. Thank you so much.